புதுச்சேரியில் அனைத்து வகுப்புகளின் பொதுத் தேர்வுகளின் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நிலையில் மாணவர்கள் பள்ளியில் சேர ஆர்வத்துடன் வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் பள்ளி நிறுவனங்களில் படையெடுப்பு. புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் மாநில கல்வி வழியில் படித்த மற்றும் மத்திய கல்வி வழியில் படித்த பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் மாதம் துவங்கி ஏப்ரல் மாதம் முடிவடைந்த நிலையில் பொதுத் தேர்வின் முடிவுகள் வெளியானதை அடுத்து மாணவர்கள் அடுத்த கட்ட கல்விக்காக வட்டாட்சியர் அலுவலகம், கல்வி நிறுவனங்களில் படையெடுக்க துவங்கினார். இதனால் புதுச்சேரி அரசு மாணவர்களின் வசதிக்காக அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களின் ஊழியர்களை கொண்டு மாணவர்களுக்கு குடியிருப்பு, ஜாதி மற்றும் வருமான சான்றிதழ் வழங்க சிறப்பு முகாமை ஏற்படுத்தி வழங்கி வருகிறது. இதனால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களின் கூட்டம் கல்வி நிறுவனங்களிலும் சிறப்பு முகாம்களிலும் படையெடுத்துள்ளனர்.